சபை கூடுகிறதுல விட்டு விடாதீங்க, விட்டு விடாதீங்கன்னு ஒருவேளை பாஸ்டர்கள் சிலரை சொல்லலாம். சில சபைகளில் சபை கூடுறதை விட்டுக்கூடாதீங்க, விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊழியத்துக்கு போறதுக்கு, ஐயா இன்னைக்கு எனக்கு ஹாலிடே, நாங்கள் ரெண்டு நாள் திங்கக்கிழமை வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமையும் நாங்கள் ஒரு எங்கேயோ ஒரு தூரத்தில் இயேசு அறியாத இடத்துக்கு நாங்கள் ஒரு நாலு வாலிபர்களாக போய் நாங்கள் ஊழியம் செய்துட்டு வந்துடுறோம். அடுத்து எல்லா நாளும் வரல, ஒரு வாரம் ரெண்டு நாள் செய்யாம வந்துட்டு சனிக்கிழமை எங்களுக்கு செகண்ட் சாட்டர்டே மூணு நாளாக எங்கேயோ போய் நாங்கள் நாலு அஞ்சு பேர் இருக்கோம். ஒருத்தன் கிட்டார் வாசிப்பான், ஒருத்தன் பாடுவான், ஒருத்தருக்கு சத்தம் போட தெரியும். நாங்கள் நாலு பேருமா சேர்ந்து அவன் வண்டியிலே போயிட்டு வரோம்னா ஐயோ ஐயோ உடனே போதகர் சொல்லுவார், என்ன சொல்லுவார்? சபை கூட்டி வருதலை விட்டு விடாதே. அப்பா ஏமாத்துறான். தைரியமா சொல்லுவேன், நான் திட்டுறேன்னு சொல்லுவாங்க. எந்த பாஸ்டர் சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா என்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அதுக்கு முன்னால் அப்படிதான் சொல்லியிருக்கு, உங்களை வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராக இருக்கிறான்னு சொல்லி தான் அந்த வசனமே ஆரம்பிக்குது. Why we gather, sir? ஏனையா கூடி வர வேண்டும்? அன்புக்கும். ஆனால் அநேக சபைகளில் நம்முடைய போதகர்களை கேட்டால் சொல்லுங்க, வம்புக்கும். நம்ம கூடி வர்றதே சண்டை போடுறதுக்குன்னே வர்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க. இன்னைக்கு அவன் வந்துதானே ஆவான், கம்யூனியனில் வெளியே வரும்போது பார்த்துக்கிட்டேன்னு அதில் வேறு கமிட்டி, அதுக்கு ஒரு கமிட்டி, கலாட்டா கமிட்டி. எங்கே போயிட்டு ஐயா சபை? அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படுகிறதா இப்படி கூடி வரணும். அது மாத்திரம் இல்லை, ஒருவரை ஒரு கவனித்து ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் அவ்வளவாய் கூடி வரணுமா? ஆமாம், வர்றவங்களுக்கு புத்தி சொல்லணும்னு தமிழில் போட்டிருக்குது. பார்த்து புத்தி சொல்கிறேங்கிறது இல்லை, அட்மானிஷ், சரி பண்ண வேண்டியவர்களை சரி பண்ணி, உற்சாகப்படுத்த வேண்டியவர்களை உற்சாகப்படுத்தி, கட்ட வேண்டியவர்களை கட்டுகிற அந்த காரியங்களை அனைத்தையும் அடக்கினது அந்த வார்த்தை. என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எங்கேயோ தவறுகிறோம். எதற்காகவோ நாம் நம்முடைய நோக்கத்தை தொலைத்து விட்டோம். சபையின் உப்பின் சாரம் குறைந்து கொண்டே போகிறதைத்தான் கடந்த நாட்களிலே தமிழகத்தினுடைய காரியங்களை கவனிக்கிற நான் சொல்லுவேன். உப்பு சாரமற்று போனால் வெளியே கொட்டப்படுவதற்கும் கால்களால் மிதிக்கப்படுவதற்கும், அது இயேசு சொன்னது. பக்கத்தில் இருக்கும் சாங்க, பக்கத்தில் கையை பிடிச்சி சொல்லுங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. உங்களுக்கு உப்பெல்லாம் சொந்தம் இல்லை தான், ஆனால் நீங்களே உப்பு தானே.
சாரம் இருக்குதா, காரம் இருக்கிறதா? உப்பளம் வச்சிருக்க ஊரில் படந்தவன் வளர்ந்தவன் நான், பிறக்கலை, வளர்ந்தவன் நான். உப்பை எடுத்து அம்பாரமாக சேர்த்து மூடி வச்சு ஆறு மாதம் வைக்கணும். அப்படி தான் உப்பளக்காரங்க சொல்லுவாங்க. அப்போ தான் உபயோகப்பட முடியும் சமையலுக்கு. உடனே அங்கே உப்பு கிடைக்கன்னு அள்ளி கொண்டு வீட்டில் கொண்டு போட்டிங்கன்னா பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் குடல் அருந்துரும் தெரியுமா? Your intestine will get broken if you use the raw thing. நான் சொல்றதை நல்லா கவனிங்க. உங்களை ஆண்டவர் உப்பாக்கி கூட்டி வச்சு சபைக்குள்ள கொஞ்ச காலம் கூட்டி வச்சு ங்கிறத விட்டுட்டு உபயோகப்படுறதுக்கு மாற்றின பிறகு அங்கே மறுபடி வச்சிருந்தா மழை வந்து கரைச்சிட்டு போயிடும். விளங்குதில்ல? உப்பளம் விளையிற ஊரில் இருக்கீங்கல்ல, பெஸ்ட் சால்ட் இன் இந்தியா, ஏன் ஏசியாவிலே தூத்துக்குடி உப்பு தான் உங்களுக்கு தெரியுமா? Best salt. அந்த சால்ட்டை பற்றி இயேசு சொன்னார, எனக்கும் அதுக்கும் சம்பந்தமா இருக்கான்னு கேட்டு பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது. உப்பளம் வச்சிருக்கவங்ககிட்ட போய் கேளுங்க. உப்பு உண்டான உடனே அதை கூட்டி அம்பாரமாக போட்டு ஆறு மாதம் உச்சாதான் உபயோகத்துக்கு வரும். அப்படியே ராவா எடுத்தா அதுக்குள்ள இருக்கிற வீரிய சக்தி உன் குடலை எல்லாம் ஓட்டை விழ வைத்து விடும். அப்ப சபைக்கு என்ன பேரு? சபைக்கு என்ன பேரு? கூட்டி வச்சு கொஞ்ச நாள் வச்சு அதுல இருக்கிற முரட்டாட்டம், அதுல இருக்கிற சண்டை, அதுக்குள்ள இருக்கிற பெருமை, அதுக்குள்ள இருக்கிற இதெல்லாம் குறைக்கிறது தான். நம்ம வீரியத்தை காட்டுறதுக்கு போறதே சபைக்கு தான். பக்கத்தில் கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்களை சொல்லலை. உங்க ஊர்லயே ஆண்டவர் சொல்லி கொடுக்க விரும்புறாரம்மா, உங்க ஊர்லயே சொல்லி கொடுக்க விரும்புறாரு. அதுக்கு தான் உபயோகப்படும். உனக்கிட்ட இருக்கிற கோபம், உனக்கு இருக்கிற வைராக்கியம், உனக்கு இருக்கிற ஜாதி வெறி, உனக்குள்ள இருக்கிற பணப்பெருமை, உனக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே குறைச்சி உலகத்துக்கு உப்பா மாத்துறதுக்கு தான் சபைக்கு வேலை. கலைஞர் சொன்னாரு, அரசியல் படிக்கணும்னா திருநெல்வேலி மாவட்டத்துக்கு போ, சபைகளை உற்று நோக்கு, அங்கே தான் நல்ல ட்ரைனிங் கிரவுண்ட். அப்போ தூத்துக்குடியும் சேர்ந்திருந்த போது கலைஞர் சொல்லிட்டு போயிட்டார். எவ்வளோ பரிதாபமாக இருக்குது. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. We forgot the purpose of the church. தேவ சபையின் நோக்கத்தை இழந்து விட்டோம். ஆகையினால் தான் உப்பு இருக்குது, ஆனால் சாரமே கிடையாது. என் ஆண்டவர் சொல்லுகிறார், வெளியே கொட்டப்படுகிறதுன்னு நிறுத்தவில்லை. என் ஆண்டவருக்கு பயங்கர கோபம். உப்புல உப்பு சக்தி இல்லைன்னா என் ஆண்டவர் கோபத்தோடு சொல்றாரு, கொட்டப்படுவதற்கும் கால்களால் மிதிக்கப்படுவதற்கும்.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். என்னை இணைத்தீரே, என்னை சேர்த்தீரே, நான் அந்த உலகத்துக்கு உபயோகப்படட்டும் ஆண்டவரே என்று சொல்கிற அப்படிப்பட்ட நினைவோடு இந்த கூட்டங்களிலே மாத்திரமல்ல, எந்த ஆவிக்குரிய கூட்டங்களிலும் கலந்து கொள்ளுங்கள்.